தூரங்களை மீட்டரில் கணக்கிடுதல். ராபர்ட் தன் நண்பன் வீட்டிற்கு போனான். அவன் வீட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது நண்பனின் வீடு. முதலில் மெதுவாக ஓடினான். பிறகு சிறிது தூரம் நடந்து போய் நண்பனின் வீட்டை சேர்ந்தான். ராபர்ட் ஓடின தொலைவு நடந்த தொலைவை விட 2 மடங்கு. அப்படியானால் நடந்த தொலைவு எவ்வளவு? விடையை நாம மீட்டரில் கண்டுபிடிக்கணும். இதை ஒவ்வொன்னா செய்யலாம். முதல்ல ஓடின தூரத்தை பார்ப்போம். இதை இங்க எழுதிக்கலாம். இது ஓடி கடந்த தூரம், சரியா? இது போக மீதமுள்ள தூரத்தை அவன் நடந்துதான் கடந்திருப்பான் இல்லையா? அதனால இந்த அளவை நாம 2ஆல வகுத்து அதில் பாதியை எடுத்துக்கிட்டா அதுதான் அவன் நடந்து கடந்த தூரம். இதோ பச்சை நிறத்துல இருக்குதே, இதுதான் அவன் ஓடின தூரம். அப்புறம் அதுல பாதி தொலைவுக்கு அவன் நடந்தான், சரியா? முன்ன வரைந்தபடி எடுத்துக்கிட்டா அதை தெளிவா பச்சை நிறத்துல குறிச்சுக்குவோம். தெளிவா இல்ல? இது அவன் ஓடி கடந்த தூரம். மீதம் இருக்கிறது இந்த வெள்ளை பகுதி. இது அவன் நடந்து போன தூரம். இதோ இந்த வெள்ளை நிறத்துல குறிச்சிருக்கோம் இல்லையா, இதுதான் பச்சை நிறத்தோட அளவுல பாதி பகுதி. ஆக மொத்த தூரத்தை நாம கணக்குல எடுத்துக்கணும். இத 3ஆ பிரிச்சுக்குவோம். 3ல 2 பங்கு ஓடி கடந்தான். அப்புறம் மீதம் இருக்கிற ஒரு பங்கு தூரத்தை நடந்து போனான், சரியா? இந்த கணக்கு சரிதான். ஏன்னா 3ல ஒரு பங்குங்கிறது 3ல 2 பங்கு எடுத்துக்கிட்டா அதுல பாதி. அதாவது 3ல ஒரு பங்கு பிரிக்கிறோம் இல்லையா? அதே போல 2 மடங்கு, சரியா? சரி, ராபர்ட் நடந்து கடந்த தூரம் என்ன? 1 கிலோமீட்டர் இல்லையா? அப்போ மொத்த தூரம் 1 கிலோமீட்டர். அத இங்க எழுதிக்கலாம். ஆனா நமக்கு தேவை மீட்டர்ல இல்லையா? அதனால கிலோமீட்டரை மறந்துட்டு மீட்டர்ல கணக்கு போடணும். முன்னாடியே தெரியும், கிலோ அப்படின்னாலே அது 1000 தான் இல்லையா? அப்போ 1 கிலோமீட்டர்ன்றது 1000 மீட்டர். ஒரு 1000 மீட்டர்னு எழுதிக்கலாம். இப்போ ராபர்ட் நடந்த தூரம் நமக்கு தெரியும். மொத்த தூரத்துல நடந்து போனது 3ல ஒரு பங்கு. மொத்த தூரம் ஒரு 1000 மீட்டர். மீட்டர் அளவுல நடந்த தூரம் எவ்வளவு? இப்போ 1000 மீட்டரை 3ஆ பிரிக்கலாம்.
1000 மீட்டர்ல 3ல ஒரு பங்கு எத்தனை மீட்டர்? இத இரண்டு வழியில கணக்கு போடலாம். அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம். 1000த்தில் 3ல் ஒரு பங்கு எவ்வளவுன்னு பார்க்கலாம். அதாவது 1000த்தை 3 சம பிரிவுகளா பிரிச்சு அதோட விடையை கண்டுபிடிக்க இப்படி எழுதிக்கலாம். 1000த்தை 3ஆல வகுக்க வேண்டும். வகுத்து கண்டுபிடிக்கிறப்போ அதை 3இல் வகுத்தால் போதும், அதுதான் சரியான தூரம். 1000த்தை 3இல் வகுப்போம். அதற்கான எளிய முறை இதுதான். 10இல் 3 எத்தனை தடவை வகுப்படும்? 3 முறை இல்லையா? 3 பெருக்கல் 3 சமம் 9. 9ஐ 10இல் கழித்தால் கிடைக்கிறது 1. சுழியனை கீழே கொண்டு வருவோம். 10இல் 3 3 முறை இருக்கிறது. 3 பெருக்கல் 3 சமம் 9. மீதம் 1. இந்த கடைசி சுழியனை கீழே கொண்டு வருவோம். மீண்டும் 10இல் 3 3 முறை செல்லும். அதனால 3 பெருக்கல் 3 சமம் 9. அதை கழித்தால் மீதம் 1. ஆக விடை 333. மீதம் இருப்பது 1. இப்போ நாம இதை 333 என்று எழுதலாம். அதாவது 333 1/3 என்று எழுதலாம். இதன் விடை 333 1/3 மீட்டர். இதுதான் அவன் நடந்து கடந்த தூரம்.